வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம், மதுரையிலிருந்து சென்னை எக்மோருக்கு இருக்கக்கூடிய எத்தனை ரயில்கள் இருந்தாலுமே அதில் முக்கியமான ரயிலாக பார்க்கப்படுவது வைகை எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த வைகை எக்ஸ்பிரஸ் ரயில் தினமுமே காலையில் 6:45 மணிக்கு மதுரையில் இருந்து புறப்பட்டு அன்னைக்கு மதியானம் 2:15 மணிக்கு சென்னை எழும்பூரை சென்றடைகிறது. அப்படி சென்றடையக்கூடிய இந்த ரயிலானது அப்படியே பல்லவன் எக்ஸ்பிரஸாக மாற்றப்பட்டு 3:40 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு நைட்டு 10:30க்கு காரைக்குடி போகிறது பல்லவன் எக்ஸ்பிரஸாக. இது எல்லாருக்கும் தெரியும் தானே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? ஆமாம். ஆனால் இந்த ரயிலில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெற இருக்கிறது மே 11 முதல். இப்போதைக்கு இந்த ட்ரெயினில் 3 ஏசி சேர்கார் பெட்டிகளும் 13 சேர்கார் பெட்டிகள், அதாவது முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளும் 3-3 ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் ரயில்வே எல்லா ரயில்களிலும் 4 ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இணைக்கப்படும் அப்படின்னு அறிவித்ததை தொடர்ந்து வருகிற மே 11ஆம் தேதி முதல் இந்த ரயிலில் ஒரு ரிசர்வேஷன் கோச் கம்மியாகுது. அதற்கு பதிலாக ஒரு அன்ரிசர்வ்டு பெட்டி இணைக்கப்படுகிறது. இனிமேல் மே 11லிருந்து இந்த ரயிலில் 4 பொது பெட்டி இருக்கும், அதாவது ஜென்ரல் கிளாஸ் பெட்டி இருக்கும், 12 சேர்கார் பெட்டி, அதே நேரத்தில் 3 ஏசி சேர்கார் பெட்டி இருக்கும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் மே 12ஆம் தேதி காலையில் 5:45 மணிக்கு காரைக்குடியில் இருந்து கிளம்பி அன்னைக்கு மத்தியானம் 12:15 மணிக்கு பல்லவன் எக்ஸ்பிரஸாக வரக்கூடிய ரயில்லையும், அதே மாதிரி அன்னைக்கு 12ஆம் தேதியே பிற்பகல் 1:45 மணிக்கு எக்மோர்லேருந்து கிளம்பி மதுரைக்கு அன்னைக்கு நைட் 9:20க்கு வரக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ் ரயில்லையும் 12ஆம் தேதி முதல் இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம திடீர்னு சென்னைக்கு போகணும், அதுவும் அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு காலையில் இந்த மதுரை திண்டுக்கல் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான ரயிலாக இந்த வைகை எக்ஸ்பிரஸ் ரயில் பார்க்கப்படுகிறது. இந்த ரயிலில் அன்ரிசர்வ்டு பெட்டி இணைக்கப்படும் போது இன்னும் அதிகப்படியான பயணிகள் பயணிக்க முடியும். ஒருவேளை இப்போது பயணிக்கக்கூடிய பயணிகள் கூட்டம் ஒரே பெட்டியில் அதிக அளவில் இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. இன்னும் நிறைய பேர் இந்த ரயிலை பயன்படுத்துவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். மே 11ஆம் தேதி கூடுதலாக வைகை எக்ஸ்பிரஸ்லையும் பல்லவன் எக்ஸ்பிரஸ்லையும் ஒரு அன்ரிசர்வ்டு பெட்டி இணைக்கப்படுகிற இந்த மகிழ்ச்சியான செய்தி எல்லோரையும் சென்றடைய இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலோட நீங்கள் இணைந்திருங்க. புதிய தகவல்களோடு நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.